ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி முட்டை வந்து குக்கரில் உடனே அவிச்சு டக்குன்னு ஈஸியாகவும் இருக்கும். உடனே ஒரு 5 நிமிஷத்தில் அவிச்சிடலாம். ஆனால் வந்து குண்டானில் வேக வச்சோம்னா ரொம்ப லேட் ஆகும். பாருங்கள், இப்போது குக்கரில் அவிச்சோம்னா தூள் தூளாக ஆகிடும்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. நான் ஒரு 3 முட்டை அவிச்சு காட்டுறேன். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், ஊற்றிட்டேன். இதிலே வந்து ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போட்டுப்போம். முட்டை வந்து அவிச்ச முட்டையே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குக்கரில் வந்து மூடிடலாம். ஒரே விசிலில் ஆஃப் பண்ணினாங்க, அவ்வளோதாங்க. கேஸ் ஆன் பண்ணிடலாம். வச்சாச்சு. இப்போது ஒரு விசிலில் ஆஃப் பண்ணிடலாம். விசில் வரப்போகுதுங்க. ஒரே விசில் தான், அதோட அவ்வளோதான். கேஸ் ஆஃப் பண்ணிடணும். எதுக்கு மேலே விட்டுறக்கூடாது. ஒரே விசில் தான். இப்போ ஏர் தானாக அடங்கின பிறகு திறப்போம். முட்டை உரிக்கவும் ஈஸியாக இருக்கும். முட்டையும் வெந்துடுங்க. சீக்கிரம் ஒரு 5 நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம் அந்த அவிச்ச முட்டை. ஏர் ஃபுல்லாக போயிடுச்சுங்க. இப்போ திறந்து பார்த்துருவோம் முட்டை வெந்துருச்சான்னு. பாருங்கள், முட்டை செதறல. ஆனால் வந்து நல்லா சூப்பராக வெந்திருக்கு. பாருங்கள், லைட்டாக வெடித்து வந்திருக்கு. இப்போ நான் உரித்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக இருக்கும் பாருங்கள். தண்ணி சூடாக இருக்குது, அதனால் நம்ம வந்து பச்சை தண்ணியில் எடுத்து போட்டுக்கலாம். ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு, தெரியுதுங்களா கேமராவில்? தண்ணியில் போட்டு பாருங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒட்டிக்கவே ஒட்டிக்காது. சுடுது, அவ்வளோதான். கஷ்டமாகவே இருக்காதுங்க. உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அங்கே லட்டு மாதிரி வருது பாருங்கள். கொஞ்சம் கூட உடையவும் உடையாது. நல்லா சூப்பராக வெந்துடும் முட்டை. அவ்வளோதான். ஒரு நிமிஷத்தில் உரிச்சிடலாம். குண்டானில் அவிச்சா அப்படியே வந்து ஒட்டிக்கும். சில டைம் உங்களுக்கு 3 முட்டையும் நான் வந்து உரித்து காட்டுறேன். குக்கரில் வந்து பயப்படுவாங்க குக்கரில் வைக்கிறதுக்கு. வேலைக்கு போகும்போது டக்குன்னு முட்டை குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு அவிச்சு கொடுக்கணுன்னா இந்த மாதிரி டக்குன்னு மெத்தடில் அவிச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.